நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ரெண்டு. Mark chapter nine verse forty two. என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரலுண்டாக்கிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொல்றாரு. இது இந்த சுவிசேஷ புஸ்தகத்துல மாத்திரம் இல்ல, மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம், லூக்கா பதினேழாவது அதிகாரம் போன்ற பகுதிகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனத்துடைய முதல் பகுதி என்ன சொல்லுதுன்னா, தேவனிடத்துல விசுவாசமா இருக்கிற யாராவதுக்கு இடரல் உண்டு பண்ணுகிற யாராவது இருந்தாங்கன்னா, தேவனிடத்துல விசுவாசமா இருக்கிறதற்காகவே நாம ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? ரெண்டு பேதுரு முதல் அதிகாரம் நான்காவது வசனம் காண்பிக்குது, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு. அப்படி தேவனுடைய திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறதுக்காகவே நாம ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த உலகமானது அநேக இச்சைகளுக்குள்ள சிக்குண்டு போய் மக்களை பாவத்துல விலத்து பண்ணுகிறதுக்கு நிறைய காரியங்களையும் கண்ணிகளையும் வைத்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விசுவாசத்தின் மூலமாக தேவனை பின்பற்றி வருகிற பிள்ளைகளுக்கு திருப்பியும் இந்த பாவத்திற்கு ஏதுவான இடர்களுக்கு நடத்திருக்கிற காரியங்களை செய்யறாங்க இல்லையா? அப்படி செய்யறவங்களுக்கு என்ன நடக்கிறது நலமா இருக்குங்கிறது தான் ரெண்டாவது பகுதியில சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கழுத்துல எந்திரக்கல்ல கட்டி அவங்கள சமுத்திரத்துல தள்ளி விடுகிறதே அவங்களுக்கு நலமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தரை கழுத்துல கல்லை கட்டி சமுத்திர தள்ளி விட்டா அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கொடிய தண்டனையா இருக்கும். அதுவே நலமா இருக்கும்னு சொல்லப்படும் போது அதை காட்டிலும் கொடிய ஒரு ஆக்கினை அவங்களுக்காக காத்திருக்கிறதுங்கிறதையே இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. அப்படி தேவன் ஒவ்வொருத்தரையுமே தன்னுடைய ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துறதுக்கே ஒரு பெரிய திட்டம் பண்ணி தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்காரு. யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் காண்பிக்குது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அந்தபடி ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படுங்கிறதே ஆண்டவருடைய விருப்பமா இருக்கு. அப்படி ரட்சிப்புக்கு ஏதுவாக ஒருத்தர் விசுவாசத்தை நிலை கொண்டிருக்கும் போது அவங்கள துன்மார்க்கமான செயல்களுக்கும் இடர்களுக்கும் ஏதுவாக யாராவது நடத்தினா அது எவ்வளவு பெரிய தவறான காரியம், எவ்வளவு பெரிய பாவமான காரியம், அதை அவங்க உணர்ந்து கொள்ளணும் இல்லையா? இந்த மாதிரியான துன்மார்க்கத்தை செய்யறவங்களுக்கு எப்படிப்பட்ட காரியம் நடக்குங்கிறத ஒரு உதாரணத்தோட பார்க்கணும்னா ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல இருந்து பதினெட்டாவது வசனம் படிக்கும்போது நமக்கு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா எண்ணாகமத்துல பிலேயாம பத்தி பார்த்திருக்கோம் இல்லையா? அது அவரை பத்தி இங்க குறிப்பிட்டிருக்காங்க. அவர் அநீதத்தின் கூலிக்காக ஆசைப்பட்டு பாலாகு என்னும் அரசன் இஸ்ரவேலர்களை சபிக்கிறதற்காக அவரை வரவழைக்கும் போது ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொண்டு அந்த அரசனுக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமா இருக்குங்கிறத வெளிப்படுத்துறாரு. இதை அவர் நன்றாக உணர்ந்திருந்தோம். கடைசியில அவர் போகும்போது இந்த பாலாகுன்ற அரசனுக்கு ஒரு ஆலோசனையை சொல்லிட்டு போறாரு.
இந்த இஸ்ரவேல் மக்களை நான் சபிக்க முடியாது, ஆனா ஆண்டவரே அவங்கள தண்டிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நீ செய்யலான்னு சொல்லி அந்த ஜனங்களை நல்லபடியா நடத்துற மாதிரி நடத்தி அவங்கள வேசித்தனங்களுக்கும் விக்கிர ஆராதனைக்கும் ஆண்டவர் விட்டு வழிவிலக பண்ணுகிற காரியங்களுக்கும் ஒப்பு கொடுத்தனா ஆண்டவர் தாமே அவங்கள தண்டிச்சிருவாரு, நீயோ நானோ எதுவும் செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி ஒரு துன்மார்க்கமான ஒரு ஆலோசனை கொடுத்து இஸ்ரவேலர்களை இடர்ல உண்டு பண்ணதற்கு ஏதுவான ஒரு காரியத்தை அல்லவா அவர் செய்யறாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன காத்திருக்குன்னு சொல்லிட்டு இரண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் நமக்கு காண்பிக்குது. இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுழல் காற்றினால் அடியுண்டு ஓடுகிற மேகங்களுமாய் இருக்கிறார்கள். என்றென்றைக்கும் உள்ள காரிருளே இவர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. என்றென்றைக்கும் இருக்கிற காருள்னா என்ன? நித்திய நரகம். அவங்க நித்திய ஆக்கினைக்குள்ளாக என்றென்றைக்கும் பாடுகளுக்குள்ளாக இருக்கும்படியாகவே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்காங்க. அதனாலதான் அவங்க கழுத்துல எந்திரக்கல்ல கட்டி சமுத்திரத்துல தள்ளி விடுறதே நலமா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவர் இந்த பகுதியில காண்பிச்சிருக்காரு. இந்தபடியா ஒரு நாளும் விசுவாச பிள்ளைகளை இடர் உண்டு பண்ணி அவங்கள பாவ செயல்களுக்கு இழுக்கிறத ஒருவரும் பண்ணிடக்கூடாதுங்கிறதே ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு விசுவாச பிள்ளைகளாகிய நாம விசுவாசத்துல உறுதியாய் வேர்பற்றவர்களாக இருக்கணும். அதே போல இந்தப்படியான இடர்ல யாருக்கும் நாமளும் செய்துவிடக் கூடாதுங்கிறத தேவன் இந்த பகுதியின் மூலமா நமக்கு உணர்த்துகிறாரு. இதை அறிந்தவர்களா நாம உணர்வுள்ள இருதயத்தோட விசுவாசத்துல உறுதியா இருந்து யாரையும் இடர்களுக்கு ஏதுவாக நடத்தாதபடி நடந்து கொள்ளணும். அதற்காக தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த உலகத்தில் உண்டாகும் கேட்டுக்கு தப்பி பிழைக்கிறதற்காக உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவராகும் பொருள் நீங்க எங்களை தெரிந்து கொண்டிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு நாங்க எங்க விசுவாசத்துல உறுதியாய் நிற்கிறோம் தகப்பனே. எங்களை யாராவது இடர்களுக்கு ஏதுவாக நடத்தினாலும் நாங்க உம்மிடத்துல இருந்து வழிவிலகாத இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அதே போல எந்த ஒரு விசுவாச பிள்ளைக்கும் இடரை உண்டு பண்ணுகிற காரியத்தை ஒரு நாளும் நாங்கள் செய்து விடாதபடி எங்களையும் காத்திரலங்க தேவனே. இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட நித்திய ஆக்கினை காத்திருக்குதுங்கிறத உம்முடைய வசனம் எங்களுக்கு தெளிவாக காண்பிக்குது ராஜா. இதை எச்சரிப்பாக எடுத்துக்கொண்டு நாங்களும் இந்தபடி செய்யாதபடி, அதே போல இந்தபடி யாரும் செய்யாதபடி உம்முடைய ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்தப்படுவதற்கு அவர்களுக்கு உம்முடைய வார்த்தை சென்று அவருடைய இருதயத்தை சரியான வழியில் நடத்துவதற்கு நீங்க வழிகளை செய்து தாங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.